எஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு தான் நினைக்கிறோம்.
ம் கத்தவரை அன்றைக்கி என்ன டாபிக் பற்றி பேச போகிறோம்?
எனக்கு எதுவும் உங்களுக்கு உங்களுக்கு எதுவும் ஐடியா இல்லையா?
எனக்கு எதுவும் ஐடியா இல்லை.
சரி, எதையாச்சும் பற்றி பேசிடலாம்.
ஆனால் ரெண்டு நாளாக நம்ம தமிழ்நாட்டு பாரம்பரிய உணவை பற்றி வியூஸ் போட்டிருந்தோம், வீடியோ போட்டிருந்தோம், சாரி வீடியோ போட்டுட்டு இருந்தோம்.
இப்போ வியூஸ் போட்டுட்டு இருந்தோம். ஆ சொல்லுங்கள். ம்
இன்றைக்கி வந்து நம்ம கேழ்வரகு பற்றி போட்டால் நல்லாயிருக்கும்.
ம் ஓகே, போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா பழைய சோறு, நெக்ஸ்ட்டு கம்பு போட்டிருந்தோம். இந்த மூணு நாளில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கேழ்வரகு பற்றி போடுறோம்.
ம் கேழ்வரகு பற்றி
சொன்னோம். கம்பை பற்றின பயன்கள் உங்களுக்கு தெரியல அப்படின்னா கீழே ஆ அது அது
கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கும், அதை லிங்க் பண்ணி கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி வீடியோ பாருங்கள்.
அந்த லிங்க் யாரோ போட்டிருப்பாங்க, அதை நீங்கள் பார்த்துக்குங்க. அதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், நெக்ஸ்ட் வீடியோ எதை பற்றி போடலான்ட்டு. இன்றைக்கி பார்த்தா கேழ்வரகு பற்றி பார்க்க போகிறோம்.
ம்
கேழ்வரகுல ஃபஸ்ட்டு என்ன ஆரம்பிக்கலாம், நன்மைகளை சொல்லிடலாம்.
என்னென்ன நன்மைகள் தீமைகள் சொல்லுங்கள். நன்மைகள் சொல்லுங்கள். ம்
பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அதே போல் தான் நெல்லும் கோதுமையும் அதிக அளவில் யூஸ் பண்ணிடுறாங்க.
அது நீங்கள் போன வீடியோவில் சொல்லிட்டீங்க. ம்
அதை இந்த வீடியோவில் சொல்லணும். அதை நிறையா அதிக அளவில் யூஸ் பண்ணிடுறோம். இப்போ சிறுதானிய வகைகளில் நம்ம கம்பை பற்றி பேசினோம்.
ம் ம்
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கேழ்வரகு பற்றி பேச போகிறோம். கேழ்வரகுல அதிக அளவு பார்த்தீங்கன்னா அதிக புரோட்டீன் இருக்குது.
ம்
அதாவது அதிக புரோட்டீன் இருக்குது. ஒரு கால்சியம் வந்து இருக்கிறதுலே அதில் அதிகமாக இருக்குது கால்சியம். அதானே கால்சியம் எதுக்கு நல்லதுன்னு தெரியுமா?
எலும்பு எலும்பு சத்து
எலும்பு சத்து. ஆமாம், எலும்புக்கு ஆமாம் வலுவூட்டுறதுக்கு வந்து பயன்படுது.
ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் எலும்பு. ம்
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ கேவுரில் இருக்குது கேழ்வரகு, சாரி வியூவர்ஸ், கேழ்வரகுல பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து, இன்னொன்று புரோட்டீனை வந்து கொஞ்சம் அந்த கெட்ட கொழுப்பு புரோட்டீன், அதாவது கொழுப்பு சத்து கம்மியாக இருக்குது.
புரோட்டீன் இல்லை, புரோட்டீன்.
புரோட்டீன் வந்து ஓ ஓரளவு நல்லா தான் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கால்சியம், இரும்பு சத்து, நார்ச்சத்து. நார்ச்சத்தை பற்றி சொல்லியே ஆகணும். இப்போ வந்து இப்போ நம்ம கடைகளுக்கு போவோம், சிக்கன் ரைஸு அது இதுன்னு வாங்கி சாப்பிடுவோம்.
ம்
அதில் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்துலாம் இருக்காது. மோஸ்ட்லி சிக்கன் சிக்கன்லாம் நா அந்த மாமிசத்துலலாம் நார்ச்சத்து இருக்காது.
ம்
அதுதான் கொஞ்சம் செரிமானம் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதுதான் வந்து வீட்டில் சொல்லுவாங்க, இந்த சிக்கன்லாம் அதெல்லாம் சாப் நைட்டில் சாப்பிட அது ஏன்னா நம்ம எதுவும் வேலை செய்யாமல் தூங்குறதுனால செரிமான கோளாறு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நைட் டைமில் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆ ம்
இப்போ கேழ்வரகுல பார்த்தீங்கன்னா அதிக அளவில் நார்ச்சத்து இருக்குது. சிறுதானியங்களை பொறுத்த வரைக்கும் நார்ச்சத்து அதிகமாகவே இருக்கும்.
எல்லாத்துலேயும் இருக்குது.
எல்லாத்துலேயும் இல்லை, சிறுதானியங்களில் ஆ சரி ஓகே, எல்லாத்துலேயும் இருக்குது.
ம் சரி. ஆ
அது அதனால தான் வந்து சிறுதானியங்கள் சாப்பிட்டா சீக்கிரம் வந்து செரிமானம் ஆகிடுது.
ம்
எல்லாத்தையும் ஒரு டைம் டேபிள், ஒரு ஆர்டர் பிரகாரம் கொண்டு வரதுக்கு.
சீக்கிரம் பசி எடுத்துக்குது கரெக்ட் டைமுக்கு.
ஆமாம், இப்போ வந்து ஒரு நூறு கிராம் நூறு கிராம் கேழ்வரகு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.
ம்
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நூறு கிராமில் கேழ்வரகுல முந்நூற்றி இருபது கலோரிஸ் இருக்குது.
ம்
இன்னொன்று பன்னெண்டு கிராம் பன்னெண்டு கிராம் நார்ச்சத்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் அறுபத்தி ஏழு கிராம் கார்போஹைட்ரேட் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ரெண்டு கிராம் பார்த்தீங்கன்னா ரெண்டே கிராம் தான் கொழுப்பு.
ம்.
ஃபேட், அதாவது சொல்ல தெரியுதா ஃபேட்டு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா புரோட்டீன் பார்த்தீங்கன்னா எட்டு கிராம் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்.
கால்சியம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது நாலு மில்லிகிராம் கால்சியம் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்.
இரும்பு சத்து பார்த்தீங்கன்னா அஞ்சு மில்லிகிராம் இரும்பு சத்து.
ம்.
மெக்னீசியம் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஆறு மில்லிகிராம் மெக்னீசியம்.
ம்.
பாஸ்பரஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பத்து மில்லிகிராம்.
ம்.
பொட்டாசியம் பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பத்தி மூணு.
போதும், லிஸ்ட்டு ரொம்ப பெருசாக போயின்னு இருக்கே.
இதெல்லாம் டோட்டல் பண்ண பார்த்தீங்கன்னா நூறு கிராம் வராது. நீங்கள் அதுக்குன்னு டிஸ்க் இது கமெண்ட் பண்ணக்கூடாது, நூறு கிராம் வரலையே ப்ரோ அப்படின்லாம் இருக்குது.
இவ்வளோ சத்துக்கள் இருக்குது அதில். ம். சரி, இது சாப்பிட்றதுனால என்ன?
கண்டிப்பாக வந்து கேழ்வரகு, அதாவது இந்த இந்த கைதிகளுக்கெல்லாம் கொடுப்பாங்க களி பார்த்தீங்கன்னா, அதில் ரொம்ப இந்த கேழ்வரகு களி, கேழ்வரகு அதில் நிறையா டிஷ்லாம் இருக்குது.
ம்.
சமைச்சு கண்டிப்பாக நல்லா சாப்பிடுங்க.
ம். ஓகே.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா முளைக்கட்டிய கேழ்வரகு. இப்போ எல்லா சிறுதானியங்கள்லையும் முளைக்க முளைக்கட்டிய வாய் கொஞ்சம் வளருது.
ஐயோ ஐயோ
எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா முளைக்கட்டிய தானிய வகைகள்லாம் இருக்குது. அதில் ஒன்று கேழ்வரகு வந்து நீங்கள் நல்லா சாப்பிட்லாம்.
ம்.
அதில் சாப்பிட்றதுனால ப்ரோ கால்சியம் நிறையா இருக்கிறதுனால எலும்பு எலும்புக்கு தாங்க அதிக பவர் கே கேழ்வரகு சாப்பிட்டா.
எலும்பு சத்துக்கள் நிறைய. ம். சரி, அடுத்து.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா தாய்மார்களுக்கு இன்னும் ரொம்ப நல்லது கேழ்வரகு. பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவர்களும் சாப்பிட்லாம்.
ம்.
தாய்மார்கள் தயவு செஞ்சு அதிகமாக சாப்பிடுங்க காலையில எழுந்து.
ம்.
குழந்தைங்களுக்கு ரொம்ப சத்து. நீங்கள் சாப்பிட்றதுனால உங்கள் குழந்தைங்களுக்கு சத்து, உங்களுக்கு சத்து.
ம்.
ஓகேவா?
சரி, அடுத்தது.
சுற்றி சுற்றி அதில் வரணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸோட வேலை பார்ப்பாங்களா, மன அழுத்தம் உள்ளவங்களுக்கு வந்து அவங்க, ஆமாம், அது எப்படின்னு சொல்ல வராங்கன்னா அதில் நரம்பு சத்து வந்து அதிக அளவில் இருக்கும்.
அது சாப்பிட்டா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆகும். நரம்பு சத்து.
ஆமாம் அப்படின்னு நான் சொல்லலை, டாக்டர் சொன்னாங்க.
சரி, ஓகே. ம்.
அது
அடுத்தது புற்றுநோய் வராமல் தடுக்குமாமே?
அது என்னன்னு தெரியலையே.
தெரியலையா? அப்புறம் என்ன ரிப்போர்ட் எடுக்கிறீங்க?
ஒரு ப்ரிப்பேர் ஆகிட்டு வந்தானா.
வேலை சொல்லியே கொள்றாங்கய்யா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான்.
சரி, ஆ நீங்கள் என்ன கேட்டீங்க? ஆ ஓகே, ஆ என்ன கேட்டீங்க?
தூங்கிட்டு இருந்தியா?
லைட்டாக
ம்.
புற்றுநோய் எதிர்ப்பு பற்றி கேட்டிருந்தீங்கல்ல. கேழ்வரகில் பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளன அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆன்டி ஆக்சிடென்ட் பயன்கள் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஆக்சிஜன் ஏற்றத்தை வந்து அதாவது நம்ம சுவாசிக்கிறோம்ல, ஆக்சிஜன் ஏற்றத்தை
அங்கே பார்த்து சொல்லுங்க. ம்.
வரும். ஆனா.
இப்போ நம்ம இறந்த செல்கள்லாம் இருக்குல்ல, இறந்த செல்களை வந்து சீக்கிரம் கிளியர் பண்ணிட்டு புது செல் உருவாகிறது வந்து ரொம்ப வழி செய்யுது.
ஓகே.
அது வந்து கேழ்வரகால் மட்டும்தான் செய்ய முடியும்.
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ காயம் வரும், சீக்கிரம் ஆறாது.
சரி போதுங்க, எக்ஸ்பிளைன் பண்ண நீங்கள் ஷார்ட்டாக சொல்லுங்கள், உங்களுக்கு புரியும்.
அதான் அதாவது இறந்த செல்கள் வந்து டக்குன்னு ரிமூவ் பண்ணிட்டு உடனே அந்த இடத்துல வந்து நியூ செல்லை ஃபில்லப் பண்ணுறது வந்து கேழ்வரகு ரொம்ப யூஸ் ஆகுது.
ம். நியூ செல் வந்து உற்பத்தி படுத்த. ஆ, அவ்வளோதான். ஆ.
அவ்வளோதான். இது நெக்ஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா தீமைகள் தான் போகணும்.
அடுத்த பாயிண்ட் சொல்லுங்கள்.
இதில் ஏதாச்சும் தீமைகள் தான் உங்களுக்கு தெரியும் தெரியுமா?
சரி சரி. ஆ இல்லை தெரியாது.
வியூவர்ஸ் ஏதாச்சும் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
அப்போது கேழ்வரகுல இவ்வளோ நன்மைகள் இருக்குது.
இவ்வளோ நன்மைகள் இருக்குது,
உடலில் குறை உடம்பு குறைக்கலாம், புற்றுநோய் வராது, கர்ப்பிணி பெண்கள் வந்து சாப்பிட்டா பால் சுரக்கும், எலும்புகள் சத்து, போன் நல்லா ஸ்ட்ராங் ஆகும், மன அழுத்தத்தை குறைக்கும்.
உடம்பு குறைக்கலாம், ம் வராது, ம் ஆ ம் ம் இது எந்த தானியத்தை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம் சொல்லுங்கள்? க கேழ்வரகா?
கேழ்வரகு கேழ்வரகை பற்றி நான் பேசுகிறேன்.
போன டாபிக் நீங்கள் கவனிச்சிங்க பாருங்க, நான் வந்து எப்படி இம்ப்ரெஸ் ஆகிட்டேன்.
சரி விடுங்க.
லாஸ்ட்டாக கம்பை பற்றி பேசி முடிக்கிறப்ப இம்மா இவ்வளோ இவ்வளோ சத்துக்கள் நிறைந்திருக்குது இந்த கோதுமையிலன்ட்டார் டக்குன்னு அவரு.
கோதுமை
அப்போ அந்த அளவுக்கு டாப்பிக்கை கவனிச்சிருக்காரு. போன வீடியோவில் இருக்குது. அதனால் இன்றைக்கி ஏதோ கரெக்டாக பேசிட்டீங்கன்னு நினப்பு உள்ள வீடியோவில் எங்களுக்கு.
இன்னைக்கு கரெக்டாக பேசிட்டேனா இல்லையா? ம் சரி, தீமைகள் சொல்லுங்கள். இப்போ எந்த உணவு எடுத்தாலும் ஒரு கெட்டது இருக்க தான் செய்யும்.
தீமைகள் பார்த்தீங்கன்னா இப்போ எப்படியும் ஒரு ஆமாம் அளவுக்கு மீறினால்
இப்போ நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
லாலே லாலே லாலா.
டைலாக் தெரியாதா?
அமிர்தமும் மிஞ்சும், அதானே கரெக்டா?
ஆ அளவுக்கு வியூவர்ஸ் பார்த்துங்க, இவர் தமிழன் தான். இவர் இவர் எங்கே பார்த்தாலும் விடாதீங்க, அந்த பழமொழி கேட்டே கலாச்சாரனால. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் மிஞ்சுமா, அது என்னன்னு எனக்கும் தெரில, எனக்கே தெரில.
அது எனக்கு தெரியலையே.
கொஞ்சம் கமெண்ட் எடுத்து சொல்லுங்கள்.
சரி சரி, நீங்கள் தீமைகள் சொல்லுங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா கேழ்வரகுல பார்த்தீங்கன்னா கால்சியம் நிறையா இருக்குது.
ம்
கால்சியம் நிறையா இருக்கிறதுனால சிறுகுடல் வந்து பாதிக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க.
ம்
சிறுகுடல் பாதிக்கப்படுதுன்னா அது போயிட்டு அதை
வயிறு உப்பு உப்பு நசம், வயிற்றுப்போக்கு,
அது மாதிரி வயிற்றுப்போக்கு நிறையா சாப்பிட்டா. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுலேயும் சிறுதானியங்களில் பார்த்தீங்கன்னா இது இருக்கிறதுனால கிட்னியில் ஸ்டோன் ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஸ்டோன் ஃபார்ம் ஆகுமா? இதுலேயுமா?
இது கண்டிப்பாக இதுலேயும் சிறுதானியங்கள் எல்லாத்துலேயும் ஃபார்ம் ஆகும்.
ஓ ஓகே. அதிகமாக சாப்பிட்டா ஓகே
அது அதிக அளவில் எடுத்துக்கிட்டால், அது ஓரளவு நம்ம மேனேஜ் பண்ணி சரிசமமாக எடுத்துக்கிட்டால் நம்மளுடைய வாழ்க்கையை.
ஓகே ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளோட இதை பார்த்துருப்பீங்க கே பார்த்துருப்பீங்க.
கேழ்வரகை பற்றி பார்த்துருப்பீங்க.
அதனால் எந்த ஃபுட்டு எடுத்தாலும்
அவர் கொஞ்சம் நிற்கிறப்ப வித்தியாசமாக தெரிகிறாரு கேமராவில். அவர் ஆக்சுவலாக அவர் நிற்கல,
லிமிட்டாக எடுத்து லிமிட்டாக எடுத்துக்கங்க. அதிகமாக எடுத்தால் நம்மளுக்கு ஆபத்து.
ஆபத்து. நம்ம உடம்ப
எந்த உணவு எடுத்தாலும் லிமிட்டாக எடுத்துங்க. நம்ம உடம்ப அதனால் லிமிட்டாக எடுத்து சாப்பிடுங்க.
நம்ம தான் பார்த்துக்கணும்.
எங்கள் ரெண்டு பேர்த்த ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
அதை இவர் இந்த வீடியோவில் இதை ஃபஸ்ட்டு அவர் சொல்லிட்டாரு. ஆக்சுவலாக நீங்கள் மொதல் டைம் அவங்க பண்ணுவாங்க பண்ணல, அது அவங்க இஷ்டம், அப்படிலாம் பேச மாட்டேன்.
சரி, இல்லை ஒரு சப்போர்ட்
நீங்கள் சப்ஸ்கிரைப் தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளும் ஜெயிச்சு காட்டுவோம். நம்ம உடம்ப நம்ம தான் பார்த்துக்கணும்.
நம்ம உடம்ப Okay yes, thanks to all. இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட் வீடியோ எதை பற்றி போடலான்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு டாபிக் தெரியல, எதுவும்
தம்பி போங்க தம்பி.
நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஹெல்ப் பண்ணுங்கள். உங்களாலேயும் சப்போர்ட் பண்ண முடியும், உங்களாலேயும் ஹெல்ப் பண்ண முடியும்.